ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். தினபலன் இன்னைக்கு பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, சோபகிருது வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, மரண சித்த யோகம். சாயந்தரம் ஆறு மணி வரலும் மரண யோகம், அதுக்கப்புறம் சித்த யோகம். இன்றைக்கி வந்து சப்தமி திதி கார்த்தால ஒரு பதினோரு மணி வரலாம், பத்தே முக்கால் பதினோரு மணி வரலாம் இருக்குது சப்தமி திதி. அதுக்கப்புறம் வந்து அஷ்டமி திதி வந்துடுறது. இன்றைக்கி ஸ்ரவண நட்சத்திரம் மத்தியானம் ஒரு ரெண்டரை மூணு மணி வரலும் இருக்குது ஸ்ரவண நட்சத்திரம். அதற்கு பிறகு அவிட்டம். ஸ்ரவண நட்சத்திரம் அப்படின்னும் பொழுது ஸ்ரவண விரதம் ஞாபகம் வரும். ஸ்ரவண நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய ஏற்றம் உண்டு. அதாவது திருன்னு அடைமொழி கொண்ட நட்சத்திரங்கள் ரெண்டே ரெண்டு. ஒன்று திரு ஓணம், இன்னொன்று வந்து திரு ஆதிரை. திரு ஆதிரை வந்து சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். அதனால் ஆருத்ரா தரிசனம் அதெல்லாம் வந்து திரு ஆதிரையில் வருது. திரு ஓணம் பெருமாள் வந்து அவதரித்த பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து திருவோணம் ஸ்ரவண நட்சத்திரம். இது சந்திர பகவானுடைய நட்சத்திரம். இதில் ஸ்ரவண விரதம் இருக்கிறது மிகவும் விசேஷம். ஸ்ரவண விரதம் இருக்கிறது அப்படின்றது எதுக்காக இருக்கா அப்படின்னா, மறுபிறவி இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதும், சந்திர பகவான் வந்து இந்த யாருக்காவது ஜாதகத்தில் வந்து கொஞ்சம் வலு குறைந்து இருப்பார் ஆனால் அவர்கள் வந்து ஸ்ரவண நட்சத்திரத்தில் விரதம் இருக்கிறதும், அதை தவிர வந்து குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்காக இந்த திருவோண நட்சத்திரத்தில் விரதம் இருக்கிறதும் இது வந்து காலங்காலமாக வந்துட்டுருக்கு. அதுவும் வந்து இந்த உப்பிலியப்பன் கோவிலில் ஸ்ரவண நட்சத்திரம் ரொம்ப விசேஷம். மாதம் மாதம் வந்து ரொம்ப இதுவாக பண்ணுவாள். இதை தவிர பார்த்தாலேயானால் ஸ்ரவண நட்சத்திரம் அப்படின்றதுனால மிகப்பெரிய விசேஷம், ஏற்றம். வைணவர்கள் சம்பிரதாயத்தில் வந்து சம்பிரதாயத்தில் ஒரு பெரிய ஏற்றமான நாள் இன்றைக்கி வந்து அதாவது அரிசியை பின்னப்படுத்தி சாப்பிட்றதும், இல்லைன்னா உபவாசம் இருக்கிறதும், இல்லைன்னா இப்போ ஒரு சே பெரியவாள்லாம் வந்து அரிசியை பின்னப்படுத்தி சாப்பிட்றது, இல்லைன்னா சொஜ்ஜி அந்த மாதிரி சாப்பிட்றது, உப்பு அந்த மாதிரியான விஷயங்கள் தொடாமல் இருக்கிறது, இதெல்லாம் நிச்சயம் நிச்சயமாக பண்ணுவாள். ஸ்ரவண விரதம் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருப்பாள்.
இன்றைக்கி பார்த்தாலேயானால் சந்திர பகவான் வந்து மகர ராசியிலேயே இருக்கார். அதாவது திருவோணம் அவிட்டம் இந்த ரெண்டு நட்சத்திரத்துலையும் இருக்கார். அதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா என்னென்னா அவங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் இன்றைக்கி கோச்சார பிரகாரம். சந்திரனுக்கு பரிகாரம்னு சொல்லக்கூடிய சிரவண விரதம் இருக்கிறதே மிகப்பெரிய ஏற்றம். அதை தவிர பார்த்தாலேயானால் ஒரு ஸ்வீட்டு பண்ணி பெருமாளுக்கு பிரசாதம் பண்ணுவோம். அதாவது இந்த கேசரி ஏதாவது ஸ்வீட்டு பண்ணி பெருமாளுக்கு பண்ணிவிட்டு எல்லாருக்கும் வந்து இது கொடுங்க. அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். மேஷ ராசி, அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான். இன்றைக்கி வந்து ராசியின் அதிபதி நான்காம் இடத்துல சென்று நீச்சப்பட்டு போகிறார். இன்றைக்கி வந்து செவ்வாய் பகவான் மாறிவிடுறார், நீச்சமாகி நாலாம் இடத்துல போகிறார். அதனால் பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் கொஞ்சம் வந்து செட்பேக் இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல நீச்சப்படுறதும் ராசியில் வந்து புதனும் சூரியனும் இருக்கிறதுனால சூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி பார்த்துக்கோங்க. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்குறதும், பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அவருக்கு வந்து ஒரு துளசி மாலை போட்டுட்டு உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமான நீல கலரை இன்றைக்கி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய ஏற்றமான நாளாக இன்றைக்கி இருக்கும். ரிஷபராசி, கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல இப்போ தனிச்சு இருக்கார். இன்றைக்கி இன்றைக்கி என்ன ஒரு பெரிய விசேஷம்னா சுக்கிர பகவான் வந்து தனிச்சு ரெண்டாம் இடத்துல தன்னுடைய நட்பு வீட்டில் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி வரும். திடீரென்று பணவரவு அபரிமிதமாக வரும். அதாவது பெண்கள் மூலியமாக நல்ல அனுகூலமான நாட்களாக இன்றைக்கி இருக்கும். உங்களுக்கு உங்களோட மனைவிக்கு மூலியமாக, அதாவது ஆணாக இருந்தால் ரிஷபராசியில் மனைவியின் மூலியமாக நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்க போகிறது. வெளியூர் வெளிமாநில சம்பந்தமாக ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்க போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதியில் போய் சேவிச்சுட்டு அவருக்கு வந்து ஒரு துளசி மாலை போட்டுட்டு வர்றதன் மூலியமாகவும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட நிறம்னு சொல்லக்கூடிய மஞ்சள் நிறத்தை கையில் வச்சுக்கிறது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இன்றைக்கி கொடுக்கும். மிதுன ராசி, மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குருவோட சம்பந்தம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது.
பணவரவு அபரிமிதமாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் எட்டாம் இடத்துல வந்து செவ்வாயும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் பரஸ்பர பார்வை. சந்திரன் வந்து எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணவரவு நல்லபடியாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு உடல் வலிமையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. உடல் சோர்வு அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். கொஞ்சம் வந்து பக்கத்தில் என்ன சொல்கிறது, சர்க்கரை போட்டு ஒரு தீர்த்தம் மாதிரி சாப்பிடுங்க. அதாவது பானகம் மாதிரி வந்து பெருமாளுக்கு பண்ணிவிட்டு, அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மனுக்கு போய் பானகம் பண்ணி சே சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் சாப்பிடுங்க. இன்றைக்கி ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இன்றைக்கி வரும். நீங்கள் வந்து உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம்னு சொல்லக்கூடிய பச்சை கலரை கையில் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். கடக ராசி புனர்பூசம் பூசம் ஆயில்யம். சந்திர பகவான் சப்தமத்திலே இருக்கிற ராசியின் அதிபதி. இன்னைக்கு ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கார். சந்திரனும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் பார்க்கக்கூடிய நாளாக இருக்கும். சந்திரனுடைய வீட்டில் செவ்வாய் பகவான் நீச்சப்பட்டு போகிறதும், சந்திரனுடைய ராசிக்கு வந்து செவ்வாயே மிகப்பெரிய யோகர். அதனால் அவரே பார்க்கறதுனால உங்களுக்கு உடல் வலிமையில் கொஞ்சம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். பண வருமானம் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு என்ன சொல்கிறது, அதாவது பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். புதுசாக வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு ஏற்றத்தை கொண்டு வருவீங்க. நீங்கள் வணங்க வேண்டியது அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு தாயாருக்கு நெய் விளக்கு ஏற்றிட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் வந்து அதிர்ஷ்ட நிறம்னு சொல்லக்கூடிய ஒரு வெள்ளை கலரை கையில் வச்சுக்கோங்க. அது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு இன்றைக்கி கொடுக்கும். சிம்ம ராசி மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். சூரியன் புதன் சேர்க்கையாக இருக்கிறது புத ஆதித்ய யோகம்னு சொல்லக்கூடியது குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால அது மிகப்பெரிய விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி வந்து செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதும் அவர் சனி பகவானை பார்க்கறதும் குடும்பத்தில் கொஞ்சம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் வா அதாவது பேச்சில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மிகவும் நல்லது அப்படின்றத சொல்கிறேன். ஜாகிரதையாக பேசுகிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து வேலை செய்யும் இடத்தில் ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி அமையப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் சேவிச்சுட்டு அவருக்கு ஒரு சந்தன காப்பு இல்லைன்னா வந்து வெண்ணெய் காப்பு போட்டுட்டு வர்றதும் அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் வரும்.
நீங்கள் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஆரஞ்சு நிறத்தை கையில் வச்சுக்கிறது ஒரு பெரிய ஏற்றம். கன்னியா ராசி, உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்துல இருக்கிறது மறைந்த இடத்திலிருந்து அபரிமிதமான பணம் வரும். ஏன்னா எட்டாம் இடத்துல புத பகவான் இருக்கிறது நிறைந்த கல்வியை கொடுக்கும்னு சொல்லுவாள். மறைந்த புதன் நிறைந்த கல்வி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாள். அதனால் கல்வியும் வரும், பணத்திற்கு தனத்திற்கு உண்டானவர் எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது. அவர் வந்து ரெண்டாம் இடத்த தனஸ்தானத்தையும் பார்க்கறது ஒரு பெரிய ஏற்றம். தனஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார் சுக்கிர பகவான். அதனால் பண வரவு தொழில் மூலியமாக அபரிமிதமாக இருக்கும். உங்களுக்கு குழந்தை மூலியமாக ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். மிகப்பெரிய ஏற்றம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. கன்னியாராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கோ. சிரவண விரதம் இருக்க முடிஞ்சதுன்னா ரொம்பவும் நல்லது. துளசி மாலை ஒன்று போட்டுட்டு கையில் வந்து ஒரு கிளிப்பச்சை நிறம் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். துலா ராசி, ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல, சப்தமத்தில் குரு பகவான். நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சு குருவும் சப்தமத்தில் வந்து ஒரு பெரிய ஏற்றம். அதுவும் வந்து சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசியான துலா ராசிக்கு ரொம்பவும் ஏற்றமான காலமாக இப்போ வந்துட்டே இருக்குது. இப்போ உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் இருந்து செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றம். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். கண கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு டக்குன்னு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து புதிய வாகனம், புதிய அதாவது வீடு, மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டமாக இன்றைக்கி இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை போய் வணங்கிட்டு கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு பானகம் வந்து பிரசாதம் வந்து அம்சை பண்ணிட்டு நீங்களும் சாப்பிட்றதன் மூலியமாக ஒரு பெரிய ஏற்றம் வரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம்னு சொல்லக்கூடியது ஒரு வயலட் கலர் கையில் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். விருச்சிக ராசி, விசாகம் அனுஷம் கேட்ட இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி இன்னைக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார். அதனால் கொஞ்சம் பதவி சுகம் அந்தஸ்துக்கு கொஞ்சம் களங்கம் வரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாகிரதையாக இருங்கோ.
சந்திர பகவான் ஒன்பதாம் அதிபதியும் வந்து மூன்றாம் இடத்துல இருந்து அவர் பார்க்குறார். அதனால் முயற்சிகள், புது முயற்சிகள் கொஞ்சம் எடுக்காதீங்க. முயற்சிகள் எல்லாம் வந்து நல்லபடியாகவே போகும். அதனால் இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவா கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கடன் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகள் கொஞ்சம் எடுக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் எலுமிச்சம்பழம் மாலை போட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைக்கி பார்த்தாலேயானால் நீங்கள் எலுமிச்சம்பழம் மாலை போட்டுட்டு எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றிட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்க போகிறது. நீங்கள் கையில் வச்சுக்க வேண்டியது ஒரு வெள்ளை கலரில் ஒரு துணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து ஒரு வெள்ளை நிறம். தனுசு ராசி, ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துலையே இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். ராசியையும் பார்க்குறார், ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார். சப்தமத்தில் சுக்கிரன் தனிச்சு இருக்கார். தனிச்சு சுக்கிர பகவான் வந்து தன்னுடைய நட்பு வீட்டில் இருக்கார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றம். அவர் வந்து சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கும். உலக இயலுக்காக கொஞ்சம் பணம் செலவு பண்ணுவீங்க. அதாவது வெளியில் போய் சினிமா பார்த்துட்டு வர்றது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக போய் வெளியில் போய் தேட்டருக்கு போயிட்டு வர்றது, இல்லை ஒரு டின்னருக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு செலவு பண்ணுவீங்க இன்றைக்கி. அதாவது சுற்றுலா அந்த மாதிரியான விஷயங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திடீர் பணவரவு இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பக்கத்தில் வந்து வெங்கடேச பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றதும், அவருக்கு வந்து ஒரு சந்தன காப்பு போட்டு வர்றதும், அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு இன்றைக்கி ஒரு அதிர்ஷ்ட நிறமாக இருக்கக்கூடும். மகர ராசி, ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் ராசியிலேயே வந்து சந்திர பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி சிரவண நட்சத்திரம் வேறு, அதனால் ஒரு பெரிய ஏற்றம் கொடுக்கும் நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. உங்களுக்கு எந்த காரியம் நினச்சிங்கனாலும் அது நடக்கும். சப்தமத்தில் செவ்வாய் பகவான் நீச்சப்பட்டிருந்தாலும் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவாளுக்கு கொஞ்சம் செட்பேக் இருக்கும். ஆனால் இந்த பேச்சு வழக்கு அதெல்லாம் வந்து ப இதில் பேசுகிறவாளுக்கு, அதாவது இப்போ கோர்ட்டு, இந்த ஜட்ஜஸ்ஸு அவளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஏற்றமான நாளாக இருக்கும். அட்வொகேட்ஸு அவளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. ஒரு தேங்காய் உடச்சிட்டு வந்துடுங்க. அது ஒரு பெரிய நல்லது. தேங்காய் உடச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்து எல் வரக்கூடிய பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் போகும். அதை தவிர பார்த்தோம்னா கையில் வந்து ஒரு அதிர்ஷ்ட நிறம்னு சொல்லக்கூடிய கருப்பு நிறத்தை வச்சுக்கோங்க. நல்லது, ஒரு ஒரு ஏற்றம் கொடுக்கும் இன்றைக்கி.
கும்பராசி பார்த்தாலேயானால் அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி வந்து சனி பகவான் ராசியிலேயே இருந்து பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கும். சந்திர பகவான் பன்னெண்டில் இருக்கார். செவ்வாய் பகவான் இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றார். அதனால் வந்து எந்த ஒரு பகையையும் நீங்கள் வெற்றி கொள்வீங்க. இன்றைக்கி பார்த்தாலேயானால் யார் எதிர்த்த மாதிரி வந்தாலும் வந்து நீங்கள் அவங்க பாட்டுக்கு அவங்கள அடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. அவ்வளோ பெரிய இது ஒரு ஆத்ம பலம் உங்களுக்கு வரும். அது ஒரு பெரிய ஏற்றம் இருக்க ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறது ஒரு பெரிய ஏற்றம். ஏன்னா குழந்தை பாக்கியத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போட்டு லக்ஷ்மிக்கு வந்து தாமரை போல் அர்ச்சனை பண்ணுங்க. நீங்கள் கையில் வந்து ஒரு சிகப்பு கலரில் ஒரு இது வச்சுக்கோங்க, கர்ச்சீஃப் மாதிரி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இன்றைக்கி மீன ராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய மேன்மை. எந்த தொழிலை தொட்டிங்கனாலும் அதில் ஒரு ஏற்றம். உங்களுக்கு உண்டான வேலையில் பார்த்தீங்கன்னா அங்கீகாரம், அதிக அங்கீகாரம். உங்களுடைய சீனியர்ஸ் அதாவது மேனேஜர்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு ஒர்க்கரை கண்டுபிடிக்கிறது கஷ்டம்னு உங்க நீங்கள் உங்களை வந்து பாராட்டுவாங்க. உங்களுக்கு பண முடிப்பு, இன்சென்டிவ் இல்லை ப்ரமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏழரை சனி இருக்கிறதுனால வீடை விட்டு வெளியில் போக வேண்டியிருக்கும். பதினொன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால பண வரவுகள் அப அபரிமிதமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயண பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றதும், அந்த சத்யநாராயண பெருமாளை சேவிச்சுட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இன்றைக்கி ஒரு நீல கலர் கையில் வச்சுக்கோங்க. அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். என்னுடைய மொபைல் நம்பர் இங்கே கீழே ஸ்க்ராலில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க. அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட்டுக்கு நான் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேசலாம். உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஜோதிடம் மூலியமாக எந்த அளவுக்கு வந்து எளிய பரிகாரத்தின் மூலியமாக சால்வ் பண்ண முடியும் அப்படின்றத பார்த்து நம்ம பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.